Taste Daily. Taste the Daily.
உலகின் அதியுச்ச சக்தி வாய்ந்த பதவி என்று கூறப்படுகின்ற அமெரிக்க ஜனாதிபதி பதவியில் டொனால்ட் ட்ரம்ப் ஏறி அமர்வதற்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பல்வேறுபட்ட தரப்புகளினதும் மனங்களில் காணப்படுகின்ற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். ட்ரம்பின் முதலாவது இலக்கு என்ன? எந்த புள்ளியில் இருந்து ட்ரம்ப் தனது ஓட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றார்? ட்ரம்ப் நிர்வாகம் கைவைக்க இருக்கும் முதலாவது நாடு எது? அமெரிக்காவை பொறுத்தவரையில் அதனது முதன்மை இலக்கு பொருளாதாரமாக இருந்தாலும் அந்த பொருளாதார இலக்கை அடைவதற்கு அமெரிக்கா உபயோகப்படுத்துவது அதனது புஜபலத்தை தான். தனது இராணுவ வலிமையை எங்காவது ஒரு இடத்தில் வெளிப்படுத்தி உலக நாடுகளுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தி அந்த அச்சத்தின் பின்னணியில்தான் தனது பொருளாதார இலக்குகளை இலகுவாக அடைந்து வருகின்றது அமெரிக்கா. அதாவது அமெரிக்காவின் பொருளாதாரம் என்பது அதனது இராணுவ சாதனைகளின் மீதுதான் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கட்டில் ஏறி அவர் திட்டமிட்டு வைத்திருக்கின்ற பொருளாதார இலக்குகளை நோக்கி அமெரிக்காவை அவர் கொண்டு செல்வதற்கு அவருக்கு ஒரு இராணுவ வெற்றி செய்தி நிச்சயம் தேவையாக இருக்கின்றது. அந்த இராணுவ வெற்றிக்கான அஸ்திவாரத்தை அவர் எங்கே போடுவார் என்பதுதான் இன்று பலருக்கும் இருக்கின்ற பிரதான கேள்வி. அதாவது அடுத்து வருகின்ற நாட்களில் அமெரிக்காவின் போர் மேகம் எங்கே மையங்கொள்ளப் போகின்றது? அமெரிக்காவினது படை நடவடிக்கையின் இலக்கு எங்கே அமையப் போகின்றது? ரஷ்யாவிலா, சீனாவிலா, ஈரானிலா, இல்லாவிட்டால் யெமனிலா? டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதும் அமெரிக்கா உடனடியாக படை நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நாடு பனாமா. பனாமா கால்வாய் பசிபிக் பெருங்கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் இணைக்கின்ற சுமார் எண்பது கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு கால்வாய்தான் இந்த பனாமா கால்வாய். அதாவது பதிமூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து அடைய வேண்டிய இலக்கை வெறும் எண்பது கிலோமீட்டர் தூர பயணத்தில் அடையக்கூடியதான ஒரு முக்கியமான கடல்வழி பாதைதான் இந்த பனாமா கால்வாய்.
சர்வதேச போக்குவரத்திற்கு மிகவும் இன்றியமையாத ஒரு கடற்பாதையாக இது இருந்து வருகின்ற அதே வேளை அமெரிக்காவை பொறுத்தவரை அதனது அத்தனை பொருளாதார மற்றும் இராணுவ நகர்வுகளை பொறுத்தவரையில் இந்த பனாமா கால்வாய் என்பது மிக மிக முக்கியமான கேந்திர பாதை என்பதுதான் இன்று இராணுவ ரீதியாக அமெரிக்கா பனாமாவை குறிவைப்பதற்கு பிரதான காரணம். அமெரிக்காவின் உற்பத்தி பொருட்களை உலகிற்கு கொண்டு போகின்ற முக்கியமான பாதை மாத்திரமல்ல, இராணுவ ரீதியாகவும் மிக மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாதைதான் பனாமா கால்வாய். இந்த கடற்பாதை எந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு முக்கியம் என்றால், அமெரிக்காவின் மேற்கிலுள்ள அமெரிக்க கடற்படை தளமொன்றில் இருந்து அமெரிக்காவின் கடற்படை கப்பல் ஒன்று அமெரிக்காவின் கிழக்கிலுள்ள அமெரிக்க கடற்படை தளம் ஒன்றிற்கு செல்வதானால் கூட இந்த பனாமா கால்வாய் வழியாகத்தான் சென்றாக வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும், அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு மாத்திரமல்ல, அமெரிக்காவின் இருப்புக்கு கூட இந்த பனாமா கால்வாய் எந்த அளவுக்கு இன்றியமையாத ஒரு கால்வாய் என்று. இப்படிப்பட்ட பனாமா கால்வாய் தற்பொழுது சீனாவின் கரங்களுக்குள் சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் இன்று அமெரிக்கா கிளர்ந்தெழுந்து பனாமா மீது படையெடுக்கும் அளவுக்கு யோசிப்பதற்கு பிரதான காரணம். மத்திய அமெரிக்காவை ஆக்கிரமிப்பதிலும் அங்கிருந்து பெருமளவிலான தங்கத்தை தமது நாடுகளுக்கு களவாடிச் செல்வதிலும் போர்த்துகீசருக்கும் ஸ்பானியருக்கும் இடையே மிகப்பெரிய போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பதினாறாம் நூற்றாண்டில் இப்படியான ஒரு பாதையை அமைப்பது பற்றிய ஒரு ஆலோசனையை வெளியிட்டிருந்தார் ஸ்பெயின் சாம்ராஜ்யத்தின் பேரரசரான ஐந்தாவது சார்ல்ஸ் மன்னர். அடுத்து வந்த நூற்றாண்டுகளிலும் இப்படியான ஒரு கால்வாய் பற்றிய பேச்சுக்களும் சிறிய சிறிய முன்னகர்வுகளும் இடம்பெற்றிருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதிதான் பிரெஞ்சு நிறுவனம் ஒன்று இந்த கால்வாய் அகழும் பணியை முதன் முதலாக முன்னெடுத்தது. கால்வாய் அமைப்பதில் நிறைய பிரச்சனைகள். ஏராளமான வனப்பகுதிகளையும் மலை பிரதேசங்களையும் கடந்து அந்த கால்வாயை அமைக்க வேண்டியிருந்ததால் கால்வாய் அகழும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்கள் மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டார்கள். முக்கியமாக அங்கிருந்த நுளம்புகள், காட்டு விலங்குகள், திடீர் திடீரென்று பெருக்கெடுத்து வந்த ஆறுகள், வேகமாக பரவிய தொற்று நோய்கள் என்பன கால்வாய் திட்டத்தை இடைநடுவே கைவிடும் நிர்பந்தத்தை பிரெஞ்சு நிறுவனத்திற்கு உருவாக்கியிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் பனாமா கால்வாயை நிர்மாணிக்கும் பணியை அமெரிக்காதான் தொடர்ந்து முன்னெடுத்து வந்தது. அந்த நேரத்தில் கால்வாய் அமைக்கப்பட்டு கொண்டிருந்த பனாமா பிரதேசம் கொலம்பியா தேசத்தின் ஒரு பகுதியாகத்தான் இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் பனாமா கால்வாய் தொடர்பான முரண்பாடுகள் கொலம்பியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட அமெரிக்கா தனது வளமையான ஆயுதத்தை கரங்களில் எடுத்தது.
பனாமா மக்களை தூண்டிவிட்டு கொலம்பியாவுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பிக்க வைத்து அவ்வாறு போராடிய பனாமா போராளிகளுக்கு அனைத்து விதமான ஆதரவையும் வழங்கி பனாமாவை ஒரு தனி நாடாக மாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் புதிதாக பிறந்த பனாமா நாட்டுடன் ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டு கால்வாய் கட்டும் பணியை அங்கு தொடர்ந்து மேற்கொண்டது அமெரிக்கா. ஒப்பந்தத்தின்படி பனாமா கால்வாயை அண்டிய பிரதேசங்கள் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்ததாலும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்த பிரதேசங்கள் மாத்திரம் அபிவிருத்தி அடைந்து செல்வம் கொளிக்கும் பிரதேசங்களாக மாறி காணப்பட்டதாலும் படிப்படியாக பனாமாவில் அமெரிக்க இருப்புக்கு எதிராக புரட்சி மனநிலை உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பனாமாவில் அமெரிக்க ஆதிக்கத்திற்கு எதிராக பாரிய அளவிலான மாணவர் புரட்சி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி பனாமா கால்வாய் தொடர்பான ஒப்பந்தம் ஒன்று அமெரிக்காவுக்கும் பனாமாவுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி பனாமா கால்வாயை நிர்வகிக்கின்ற பொறுப்பு பனாமா அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப்படும். பனாமாவில் இருந்து அமெரிக்கா படிப்படியாக வெளியேறும். பனாமா கால்வாய் வழியாக படைக்கலன்கள் உட்பட அனைத்து நாடுகளினதும் போக்குவரத்துக்கள் தங்குதடையின்றி நடைபெறும். இப்படி பல விடயங்கள் அந்த ஒப்பந்தத்தில் இருந்த அதேவேளை சில காரணங்களை அடிப்படையாக வைத்து தேவை ஏற்பட்டால் பனாமா கால்வாயில் இராணுவ தலையீட்டை செய்கின்ற உரிமையையும் அமெரிக்காவுக்கு அந்த ஒப்பந்தம் வழங்கியிருந்தது. பனாமாவுடன் அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்ட்டர் மேற்கொண்ட அந்த ஒப்பந்தம் அமெரிக்காவில் கடுமையான விமர்சனத்திற்குள்ளானது. அந்த நேரத்தில் அமெரிக்காவின் மிகப்பெரிய முதலீட்டை, அமெரிக்காவின் நலன்களை நிலையற்ற ஒரு சிறிய நாட்டிடம் ஜிம்மி கார்ட்டர் ஒப்படைத்து விட்டார் என்று எதிர்க்கட்சிகள் கண்டனங்களை எழுப்பின. அமெரிக்காவின் எதிர்க்கட்சிகள் பயந்தது போன்ற ஒரு நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் பனாமாவில் உருவானது. பனாமாவின் ஆட்சியாளராக மேனுவல் நொரெங்கா மொரெனோ என்கின்ற இராணுவ ஜெனரல் ஆட்சிக்கட்டில் ஏறிய போதுதான் அமெரிக்காவின் எதிர்க்கட்சிகள் அச்சப்பட்ட காட்சி பனாமாவில் அரங்கேறியது. பனாமாவில் ஊழல் தலைவிரித்தாடியது. கட்டுப்பாடு இல்லாத, நிலையில்லாத ஒரு நாடாக பனாமா மாற ஆரம்பித்தது. மிக முக்கியமாக பனாமா கால்வாய் போதைப்பொருள் வர்த்தகத்தின் பிரதான வழித்தடமாக மாறியது. ஒப்பந்தத்தில் உள்ள ஏற்பாடுகளை காரணம் காண்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமெரிக்கா பனாமாவில் நேரடியாக இராணுவ ரீதியாக தலையிட்டது.
மனுவல் மொரெனோவின் ஆட்சியை கலைத்தது மாத்திரமல்ல, அவரை கைது செய்து நாற்பது வருட சிறை தண்டனை வழங்கி அவரை அமெரிக்காவின் சிறைகளில் அடைத்து அமெரிக்காவுக்கு சாதகமான ஆட்சி ஒன்றை பனாமாவில் உருவாக்கியது அமெரிக்கா. அதனைத் தொடர்ந்து மிகவும் சுமூகமாக இருந்து வந்த அமெரிக்க பனாமா உறவு கடந்த ஒரு தசாப்த காலமாக கொஞ்சம் இறங்குமுகமாகவே இருந்து வருகின்றது. காரணம் சீனா. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சீனாவுக்கும் பனாமாவுக்கும் இடையே நட்புறவுகள் ஆரம்பமாகின. ஒரே வருடத்தில் பனாமாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் பத்தொன்பது ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அதுவரை தாய்வானை அங்கீகரித்து வந்த பனாமா அரசாங்கம் ஒரே இரவில் சீனாவின் ஒன் சைனா என்கின்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டது. ஏராளமான துறைமுகங்களையும் பாரிய தொழிற்கூடங்களையும் பனாமாவில் சீனா அமைக்க ஆரம்பித்தது. சீன நிறுவனங்கள் பனாமாவை மொய்த்துக் கொண்டன. படிப்படியாக சீனாவின் பாரிய தொழில் முதலீட்டு தளமாக மாற ஆரம்பித்தது பனாமா. வருடத்திற்கு நாற்பதனாயிரம் சீனர்கள் பயணம் செய்கின்ற ஒரு இடமாக பனாமா மாற ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட சீனாவின் ஒரு கொலனி நாடு போலவே பனாமா மாற ஆரம்பித்தது. கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி சீன அதிபர் ஜி ஜின்பிங் பனாமாவிற்கு மேற்கொண்ட விஜயம், சீன கப்பல்களுக்கு பனாமா வழங்கி வருகின்ற சிறப்பு சேவைகளைத் தொடர்ந்து பனாமாவுக்கு சீனா வழங்கியுள்ள மோஸ்ட் ஃபேவரேட் நேஷன் என்கின்ற சிறப்பு அந்தஸ்து பனாமா எந்த அளவுக்கு சீனாவுக்கு நெருக்கமாக மாறி வருகின்றது என்கின்ற உண்மையை அமெரிக்காவுக்கு கட்டியம் கூறுவதாகவே அமைந்திருந்தது. அமெரிக்காவில் சலசலப்புகள் ஏற்பட ஆரம்பித்தன. அமெரிக்காவின் மிக முக்கியமான இன்றியமையாத கடற்பாதை படிப்படியாக சீனாவின் ஆளுகைக்குள் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்றதான குற்றச்சாட்டுக்களை அமெரிக்க ஆய்வாளர்கள் முன்வைக்க ஆரம்பித்தார்கள். தென்சீன கடலில் ஆதிக்கம் செலுத்துவதற்காகவென்று அமெரிக்கா தனது பல்வேறு போர்க்கப்பல்களை அங்கு அனுப்பி கொண்டிருக்க, சீனாவோ அமெரிக்காவின் வயிற்றிற்குள் விரலை விட்டு ஆட்டுகின்றதான செயலை அமெரிக்கா தொடர்ந்து அனுமதிக்க கூடாது என்று அமெரிக்க ஊடகங்கள் கூற ஆரம்பித்தன. பனாமாவை குறிவைத்து அமெரிக்க நகர்வுகள் பற்றிய சமிஞ்சைகள் படிப்படியாக வெளிவர ஆரம்பித்தன. ஊடகத்துறையில் பிளான்ட் நியூஸ் என்கின்ற ஒரு சொல்லாடல் இருக்கின்றது. செய்திகளை திட்டமிட்டு ஊடகங்களில் நடுவது. ஏதோ ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்ட கருத்துருவாக்கத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்காக செய்திகள் ஊடகங்களில் திட்டமிட்டு நடப்படும்.
பிற்காலத்தில் தாம் மேற்கொள்ள இருக்கின்ற ஒரு நடவடிக்கையை நியாயப்படுத்துவதற்காக, அந்த நடவடிக்கை நியாயமானது என்கின்ற ஒருவித மனநிலையை பொதுப்பரப்பில் உருவாக்குவதற்காக செய்திகளை திட்டமிட்டு நடுவார்கள். அமெரிக்கா இதனை மிக லாவகமாகச் செய்யும். ஈராக் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் சதாம் ஹுசைன் மனிதத்திற்கு எதிரான ஒரு குற்றவாளி, அவர் அழிக்கப்பட வேண்டியவரே என்கின்றதான ஒரு தோற்றப்பாட்டை தனது தொடர் செய்திகளூடாக செய்துவிட்டு அதன் பின்னரே ஈராக் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை இங்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எந்த ஒரு அமெரிக்க நடவடிக்கையை எடுத்து நோக்கினாலும் அந்த நடவடிக்கைகளுக்கு முன்னர் ஊடகச் செய்திகளினூடாக அதற்கான நியாயப்பாடுகளை மக்கள் மத்தியில் விதைத்துவிட்டு அதன் பின்னர் தான் அமெரிக்கா அந்த நடவடிக்கைக்கு தனது படைகளை அனுப்பும். பனாமா விடயத்திலும் கடந்த சில மாதங்களாக அதனைத்தான் செய்து வருகின்றன அமெரிக்க ஊடகங்கள். பனாமாவில் ஊழல்கள் தலைவிரித்தாடுவதான செய்திகள் ஊடகங்களில் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பனாமா கால்வாய் விடயத்தில் பனாமா அரசாங்கம் வெளிப்பாடாக இல்லை என்றும், பூட்டின் உட்பட உலகின் பல்வேறு செல்வந்தர்கள் தங்களது நீதிக்கு புறம்பான நிதி மூலங்களை மறைத்து வைப்பதற்கு பனாமா உதவுவதாகவும் அமெரிக்க ஊடகங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. யானை வருவதற்கு முன்னர் கேட்கின்ற மணி யோசைகள்தான் இது போன்ற குற்றச்சாட்டு செய்திகள். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதிதாக தெரிவான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் பனாமா கால்வாய் தொடர்பான பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். பனாமா கால்வாயை நிர்மாணிப்பதற்காக அமெரிக்கா பெரும் தொகை பணத்தை செலவு செய்துள்ளதாகவும், அந்த கால்வாயின் நிர்மாணிப்பு பணிகளின் போது முப்பத்தெட்டாயிரம் பிரஜைகளை அமெரிக்கா பலி கொடுத்துள்ளதாகவும் சுட்டி காண்பித்த டொனால்ட் ட்ரம்ப் சீனாவின் ஆதிக்கத்தில் இருந்து உடனடியாக பனாமா வெளியேற வேண்டும் என்கின்ற எச்சரிக்கையை நேரடியாக சீனாவின் பெயரை குறிப்பிடாமல் மறைமுகமாக வெளியிட்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் பதிவுக்கு உடனடியாகவே பதில் வழங்கியிருந்தார் பனாமாவின் ஜனாதிபதி ஜோசி ரவுல் மொலினோ. பனாமா கால்வாயின் ஒவ்வொரு அங்குலமும் பனாமாவுக்கே சொந்தமானது. பனாமாவின் சுதந்திரமும் இறையாண்மையும் எந்தவித சமரசத்திற்கும் அப்பாற்பட்டது. இவ்வாறு பனாமாவின் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் அடுத்த செய்தியை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். சரி சரி, அதனை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்த ட்ரம்ப் உடனடியாக மற்றொரு பதிவொன்றையும் வெளியிட்டார். அமெரிக்க கொடியுடன் ஒரு கப்பல் பனாமா கால்வாய் வழியாக பயணம் செய்கின்ற புகைப்படத்தை வெளியிட்ட ட்ரம்ப் அந்த பதிவுக்கு என்ன தலைப்பு வைத்திருந்தார் தெரியுமா? Welcome to the United States Canal.
டொனால்ட் ட்ரம்ப் கடந்த டிசம்பரில் வெளியிட்ட இதுபோன்ற பதிவை தொடர்ந்து அமெரிக்கா இராணுவ ரீதியாக பனாமா கால்வாயில் தலையிடப் போகின்றதா என்கின்ற கேள்வியை முழு உலகுமே எழுப்பிக் கொண்டிருக்க, கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பனாமா மீது அமெரிக்காவின் இராணுவ நடவடிக்கைக்கான சமிஞ்ஞையை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார் Donald Trump.
Uh, look, the Panama Canal is vital to our country. It's being operated by China. China. And we gave the Panama Canal to Panama. We didn't give it to China. And they've abused it. They've abused that gift. It should have never been made, by the way. It was giving the Panama.
பொதுத்தளங்களில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பனாமா பிரச்சனையை பேச்சுவார்த்தைகளின் ஊடாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் தீர்க்கப் போகின்றார் என்றும், இல்லை இல்லை பனாமாவுக்கு பொருளாதார தடைகளை விதித்துத்தான் அவர் தீர்க்கப் போகின்றார் என்றும், அப்படியல்ல இராணுவ தலையீட்டின் ஊடாகத்தான் பனாமா பிரச்சனையை ட்ரம்ப் கையாளப் போகின்றார் என்றும் பல பேச்சுக்கள் பலராலும் பேசப்பட்டு வருகின்றன. ஆனால் யதார்த்தம் என்னவென்றால் ட்ரம்ப் என்ன செய்வார் என்பது ட்ரம்புக்கு மாத்திரம்தான் தெரியும். இன்னும் கூறப்போனால் ட்ரம்ப் என்ன செய்வார் என்பது ட்ரம்புக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட ட்ரம்ப் உலகின் அதியுச்ச பலம் கொண்ட ஒரு பதவியில் ஏறி அமர்வதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. காலமானி ஓடிக்கொண்டிருக்கின்றது.
Taste Daily. Taste the Daily.